வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு மிகவும் நெருக்கமான நபராக கருதப்படுபவர் பீட்டர் நவரோ. பீட்டர் நவரோவை பற்றி பல நேரங்களில் ஒரு கேள்வி எழுவதுண்டு. அதாவது அவர் ஜனாதிபதியை விட கூடுதல் அதிகாரம் பெற்றவராக செயல்படுகிறாரா என்பதாகும் அந்த கேள்வி. டொனால்ட் ட்ரம்ப் கூட பீட்டர் நவரோவிடம் பேசும்போது மிகுந்த பணிவுடனும் அடக்கத்துடனும் நடந்து கொள்வதாக பலர் கவனித்துள்ளார்கள். பீட்டர் நவரோ பேசும் நேரங்களில் அருகில் ஒரு பணியாளரைப் போல் நின்று கவனமாக கேட்கும் ட்ரம்பின் புகைப்படங்கள் ஒரு காலத்தில் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவின. கடுமையான இந்திய விரோதியாக அறியப்படும் பீட்டர் நவரோ அமெரிக்காவின் டீப் ஸ்டேட் அமைப்புகளுக்கும் ட்ரம்புக்கும் இடையே உள்ள இணைப்பு கண்ணியாக இருக்கிறாரா என்ற சதி கோட்பாடுகளும் பரவலாக பேசப்பட்டு வருகின்றன. சமீப காலமாக பீட்டர் நவரோவின் இந்திய விரோத மனப்பாங்கு மேலும் தீவிரமடைந்துள்ளது. இந்தியாவை குறித்து அவர் வெளியிடும் கருத்துக்கள் பல நேரங்களில் திட்டமிட்ட முறையில் பிளவுபடுத்தும் வகையிலேயே அமைந்துள்ளன. டொனால்ட் ட்ரம்ப் தொடங்கிய வரி மற்றும் வர்த்தக போர் கூட பீட்டர் நவரோவின் ஆலோசனையின் அடிப்படையில் தான் தொடங்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகமும் பலரிடையே உள்ளது. அண்மையில் அவர் இந்தியாவை குறித்து கூறிய கருத்து மிகவும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதாவது chatgpt போன்ற தளங்கள் அமெரிக்காவில் தான் செயல்படுகின்றன என்றும் அமெரிக்க மக்களின் பணத்தை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு வசதிகளை இந்தியர்களுக்கும் சீனர்களுக்கும் ஏன் வழங்க வேண்டும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். chatgpt அனைத்து கட்டமைப்புகளும் அமெரிக்க மண்ணில் தான் உள்ளன என்றும் அமெரிக்கர்களின் பணத்தில் தான் அவை இயங்குகின்றன என்றும் அவர் கூறியுள்ளார். அப்படியானால் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் அந்த வசதிகளை பயன்படுத்த அனுமதிப்பது ஏன் என்ற கேள்வியையும் அவர் முன்வைத்துள்ளார். அந்த வகை கருத்துக்களை கேட்கும்போது உலகின் மிக அடிப்படையான உண்மைகளையே புரிந்து கொள்ளாத ஒருவரின் பேச்சாகவே அது தோன்றுகிறது. அமெரிக்கா என்று இவ்வளவு செல்வந்த நாடாக மாறியது அமெரிக்கர்களின் பணத்தால் மட்டும்தானா என்ற கேள்விக்கு வரலாறே பதிலை சொல்லும். வெனிசுவேலா போன்ற நாடுகளில் நடந்ததைப் போல் பல நாடுகளை வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் சுரண்டி அமெரிக்க நிறுவனங்கள் உலகம் முழுவதும் தங்கள் சேவைகளை விற்றதன் மூலம்தான் அமெரிக்கா இன்றைய நிலையை அடைந்தது. கூகுள், மைக்ரோசாஃப்ட், மெட்டா, ஆப்பிள் போன்ற அமெரிக்காவின் முன்னணி நிறுவனங்களின் கையில் இருக்கும் பில்லியன் கணக்கான டாலர்கள் அமெரிக்கர்கள் மட்டும் கொடுத்த பணம் அல்ல, உலகம் முழுவதிலும் உள்ள மக்களின் பணம்தான் அந்த நிறுவனங்களின் லாபத்தில் அடங்கியுள்ளது. அந்த உண்மைகளை எல்லாம் மறைத்து வைத்து chatgpt இந்தியர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதற்காக கோபப்படுவது முழுமையான பொய்யான தர்க்கமாகவே தெரிகிறது. இவ்வளவு காலம் இந்தியர்கள் chatgpt வைத்துத்தான் வாழ்ந்தார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. இந்தியர்கள் நினைத்தால் அதே அளவுக்கு இல்லாவிட்டாலும் குறைந்தபட்சமாக நல்ல தரமுள்ள மாற்று சேவைகளை நிச்சயம் உருவாக்க முடியும். அப்படியான சேவைகள் ஏற்கனவே இந்தியாவில் உள்ளன என்பதையும் மறுக்க முடியாது. அமெரிக்க நிறுவனங்களின் இந்த அகந்தையும் பீட்டர் நவரோ போன்றவர்களின் ஆணவமும் கட்டுப்படுத்த வேண்டிய கட்டாயம் இங்கு தெளிவாகவே தெரிகிறது.
அமெரிக்க நிறுவனங்கள் ஏதோ அனைத்தையும் உலகிற்கு இலவசமாக வழங்குவது போல் பேசுவது அவரது முட்டாள்தனத்தை வெளிப்படுத்துகிறது. இந்தியாவில் யூபிஐ போன்ற அமைப்புகள் மூலம் அமெரிக்க நிறுவனங்கள் பில்லியன் கணக்கான டாலர்களை சம்பாதித்து வருகின்றன. கூகுள் தேடுபொறி மூலமாகவும் மற்ற பல தளங்கள் மூலமாகவும் அமெரிக்க நிறுவனங்கள் இந்திய சந்தையில் பெரும் லாபம் ஈட்டுகின்றன. அவர் கூறியுள்ள chatgpt கூட முழுமையாக இலவசமான தளம் அல்ல. அதில் இலவச பயன்பாட்டிற்கு தெளிவான வரம்புகள் நிச்சயம் உள்ளன. தடையற்ற சேவைகளையும் மேம்பட்ட வசதிகளையும் பெற பயனர்கள் கட்டணம் செலுத்த வேண்டிய கட்டாயம் உள்ளது. அந்த அனைத்து உண்மைகளும் தெரிந்த நிலையில்தான் அமெரிக்கர்களின் பணத்தை கொண்டு ஏன் இந்தியாவில் ஏஐ வழங்க வேண்டும் என்ற கேள்வியை பீட்டர் நவரோ எழுப்புகிறார். உண்மையில் கேள்வி மாறாக இருக்க வேண்டும். இந்தியர்களின் பணத்தை கொண்டு ஏன் அமெரிக்க நிறுவனங்களை நாம் வளர்க்க வேண்டும் என்பதாகத்தான் அவரது கேள்வி இருந்திருக்க வேண்டும். அந்த விஷயத்தில் இந்தியர்கள் தீவிரமாக சிந்திக்க வேண்டிய காலம் வந்துவிட்டதாகத்தான் தோன்றுகிறது. அனைத்திற்கும் சிறந்த மாற்றுக்களை உருவாக்குவதோ அல்லது மாற்று தளங்களை தேர்ந்தெடுப்பதோதான் நீண்டகால தீர்வாக இருக்க முடியும். பீட்டர் நவரோ போன்றவர்களின் இந்திய விரோத மனப்பாங்கும் அமெரிக்க நிறுவனங்களின் அகந்தையும் இனியும் அனுமதிக்கப்படக்கூடாது. அமெரிக்க மண்ணில் இயங்குகிறது, அமெரிக்க மின்சாரத்தை பயன்படுத்துகிறது என்பதற்காக இந்தியர்கள் இலவச சேவைகளை பயன்படுத்துகிறார்கள் என்ற அவரது எண்ணம் முற்றிலும் தவறானதாகும். பல இந்தியர்கள் தேவையான கட்டணத்தை செலுத்திய பிறகுதான் அந்த சேவைகளை பயன்படுத்துகிறார்கள். மின்சாரம் முதல் கட்டமைப்பு வரை அனைத்திற்கும் ஓப்பன் ஏஐ நிறுவனம் நிர்ணயிக்கும் கட்டணத்தை இந்திய பயனர்கள் செலுத்தித்தான் சேவைகளை பெறுகிறார்கள். அதில் எந்தவிதமான அமெரிக்க பெருந்தன்மையும் இல்லை என்பதுதான் உண்மையாகும். சமீப காலமாக பீட்டர் நவரோ இந்திய சமூகத்தில் பிளவை உருவாக்கும் வகையில் கருத்துக்களை தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார். பிராமணர்கள்தான் இந்தியாவை ஆளுகிறார்கள், எல்லா நன்மைகளும் அவர்களுக்குத்தான் கிடைக்கின்றன போன்ற கருத்துக்களை முன்வைத்து சாதிய அடிப்படையில் இந்தியர்களை மோதவிட முயன்றதும் இதற்கு முன்பு நடந்துள்ளது. இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் இதுவரை நிறைவேறாமல் இருப்பதற்கும் தொடர்ந்து தாமதமாகிக் கொண்டிருப்பதற்கும் பீட்டர் நவரோவின் ஆலோசனைகள் தான் காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகமும் நிலவுகிறது. இந்தியாவை அவர் ஒரு காலத்தில் தாரிஃபுகளின் மகாராஜா என்று குறிப்பிட்டதும் அதன் ஒரு பகுதியாகத்தான் பார்க்கப்படுகிறது. பீட்டர் நவரோவின் முகத்தை மக்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது பலரின் கருத்தாக உள்ளது. அவர் ஒரு முழுமையான இந்திய விரோதியாகவே தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். அவர் டீப் ஸ்டேட்டின் ஒரு முக்கிய கண்ணியா என்ற சந்தேகத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு அவரது பல நடவடிக்கைகளும் கருத்துக்களும் அமைந்துள்ளன. இந்தியாவிற்கு எதிராக தொடர்ந்து விஷம் கக்கும் ஒரு நபராகவே பீட்டர் நவரோ பார்க்கப்படுகிறார். அது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள்.